நமது KGF நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 25 கோடி ஜாக்பாட் வெல்ல மீண்டும் ஒரு வாய்ப்பு. திருவோணம் பம்பர் குலுக்களின் தேதி செப்டம்பர் 27, 2025 என்று கேரளா அரசு அறிவித்திருந்த நிலையில் தற்போது குலுக்கல் தேதி மாற்றப்பட்டுள்ளது. வருகின்ற அக்டோபர் 4, 2025 அன்று மதியம் 2 மணிக்கு குலுக்கல் நடைபெறும் என அறிவித்துள்ளது. உங்களின் கனவை நிஜமாக்க மீண்டும் ஒரு வாய்ப்பு உங்களுக்காக காத்துக் கொண்டு இருக்கிறது. ஆமாங்க, 25 கோடியே யாரும் மிஸ் பண்ணாதீங்க. உங்களின் அதிர்ஷ்டம் இன்னும் உங்களுக்காக வெயிட்டிங். திருவோணம் பம்பர் BR 105. முதல் பரிசு 25 கோடி. குலுக்கல் தேதி அக்டோபர் 4, 2025. ஒரு டிக்கெட்டின் விலை 500 மட்டுமே. KGF lottery agency, Pollachi to Palakkad road, Gopalapuram. தொலைபேசி எண் 9074606020.